ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட Chef sri kitchen ஒரு சூப்பரான சத்தான முருங்கைக்கீரை லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து அதிக அளவு vitamin A, C, E, B1, B2, B3 இருக்குது. முதல்ல நம்ம கடாயில் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். அளவுன்னு பார்த்திங்கன்னா நம்ம இஷ்டம்தான், 50லேருந்து 100 கிராம் வரைக்கும் போட்டு வறுத்துக்கலாம். இது வறுப்பட்டதுக்கப்புறம் அடுத்து வந்து வேர்க்கடலை நான் சேர்த்து வறுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அதை வச்சே நீங்கள் இந்த லட்டு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த முருங்கைக்கீரையோடு சேர்த்து செய்கிறப்ப. இப்போ வெள்ளை எள்ளு 50 கிராம் அளவுக்கு நான் எடுத்து அதையும் நல்லா பொரிய விட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா கால்சியம், இரும்பு சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், துத்துநாகம் எல்லா சத்தும் இருக்குது. அதோட பாலில் இருக்கிறதோட புரதம் அதிகமாக இருக்குது. இப்போ எள்ளு வறுபட்டுருச்சு, அதை எடுத்துக்கலாம். இப்போ கருப்பு எள்ளு ஒரு 50 கிராம் நான் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்கீரையில் வந்து நார்ச்சத்து அதிகம் இருக்குது. பெரியவங்க முதல் சின்னவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து நல்லது. முருங்கைக்கீரை பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும், சத்தும் கூட. இப்போ நான் வந்து பாதாம் பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். அதுவும் வறுபட்டுருச்சு. இப்போ நான் முருங்கைக்கீரையை கழுவி நிழல்லையே காய வச்சுருந்தேன் 2 நாளாக. அது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதை லைட்டாக வறுத்து எடுத்துப்போம். இலை நொறுங்குற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கு, அதனால் ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது வறுப்பட. பாருங்கள், நல்லா நொறுக்கி நல்லா வறுபட்டுருச்சு. இதை எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம இப்போ ஒவ்வொன்றா எடுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், கீரை நல்லா வறுபட்டுருக்கு. கீரையை மொதல் நான் வந்து பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்கள் எவ்வளோ கீரை போட்டாலும் அது கொஞ்சமாக தான் வரும். இப்போ முந்திரி, பாதாம் இதெல்லாம் பொடி பண்ணிக்கலாம். வேர்க்கடலை எள்ளை வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க.
தனியாக அதை போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாதாமையும் போட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட ஒரு 4 ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் இந்த லட்டு. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதையும் அதே தட்டில் போட்டுக்கலாம். இப்போ எள்ளு ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சாரி, பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அரை கப் அளவு நாட்டு சர்க்கரையும் பேர்ச்சம்பழம் ஒரு 20 பேர்ச்சம்பழமும் எடுத்து அதையும் சேர்த்து நான் மிக்சியில் அடிச்சுட்டு தட்டில் போட்டிருக்கேன். இதோட ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் விட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் கையால் மிக்ஸ் பண்ண முடியலன்னா மிக்சியில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் தேன் கூட சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம், பனை வெல்லம் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட சத்தான முருங்கைக்கீரை லட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ஸ்கூல் பசங்களுக்கு நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரையில் லட்டா அப்படின்னு முகம் சுளிக்காதீங்க. செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.